அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தமிழக அரசாங்கத்தின் சார்பாக கோயம்புத்தூர் மற்றும் மதுரை நகரங்களுக்குண்டான மெட்ரோ சேவையை இயக்குவதற்காக ஒன்றிய அரசாங்கத்திடம் அனுமதி கேட்டிருந்தார்கள். அதற்குண்டான மிகப்பெரிய திட்ட அறிக்கையை ஏற்பாடு செய்து ஒன்றிய அரசாங்கத்திடம் அனுப்பியிருந்தார்கள். அவர்கள் மறுப்பு தெரிவித்து திரும்ப அந்த அறிக்கையை அனுப்பிவிட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்படுகிறோம். அதற்கு அவங்க என்ன காரணம் சொல்லுகிறார்கள் என்றால், மெட்ரோ ரயில் சேவை திட்டத்தை இயக்குவதாக இருந்தால் அந்த மாநகரத்திலே 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வசிக்க வேண்டும். அப்படி வசித்தால்தான் ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பாக மெட்ரோ சேவையை எங்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்றாங்க. அப்ப இதுல இவர்கள் உண்மையாளர்களாக இருக்கிறார்களா என்று நம்ம யோசித்து பார்க்கிற பொழுது, இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் மெட்ரோ சேவை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுல குறிப்பாக ஒரு சில மாநிலங்கள் இவர்கள் சொல்லக்கூடிய 20 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட சில மாநிலங்களில் மெட்ரோ சேவையை இயக்கி கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். கோயம்புத்தூர்ல 15 லட்சம் மக்கள் தான் இருக்கிறாங்க, மதுரை மாநகரத்தில் 15 லட்சம் மக்கள் தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எப்படி நாம் எங்களுடைய சேவையை கொடுக்க முடியும்? 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை தேவை என்று சொல்லக்கூடியவர்கள் இந்தியாவினுடைய வட மாநிலங்களில் சில மாநிலங்களில் அந்த மாநிலத்தினுடைய மாவட்டத்திலே 15 லட்சத்திற்கும் குறைவாக, 20 லட்சத்திற்கும் குறைவாக மக்கள் தொகை கொண்ட மாவட்டத்திலே ரயில் சேவை இவர்கள் அனுமதி வழங்கி இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அது என்னென்ன மாநிலம் என்று கேட்டால், ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய புவனேஸ்வர் என்று சொல்லக்கூடிய மாவட்டம். இந்த மாவட்டத்தில் 12.30 லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள். 12,30,000 மக்கள் 2025 கணக்கின்படி. அடுத்தது சத்தீஸ்கர் என்கிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய ராய்ப்பூர் என்று சொல்லக்கூடிய மாவட்டம். இந்த மாவட்டத்தில் 14 லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள். இவங்க என்ன சொன்னாங்க, 20 லட்சத்திற்கும் அதிகமாக இருக்கணும். ஆனா இந்த மாவட்டத்துல 14 லட்சம் மக்கள் தான் இருக்கிறார்கள். ஆனா மெட்ரோ ரயில் சேவைக்கு உண்டான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ராஜஸ்தான் மாநிலத்துல அலுவார் என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் 10லிருந்து 15 லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள். 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாவட்டத்திற்கு மெட்ரோ சேவையை நாங்கள் அனுமதி தருவோம் என்று சொல்வது பச்சை பொய் என்பதை இந்த பட்டியல் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு மெட்ரோ சேவையை நாங்கள் அனுமதி தருவோம்.
ஒன்றிய அரசு அனுமதி வழங்கும் என்று சொல்லக்கூடிய பாஜக காரர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். நான் சொன்ன இந்த மூன்று மாநிலங்களில் உள்ள மூன்று மாவட்டங்களிலும் பொருளாதார வளர்ச்சி என்பது கோயம்புத்தூரை விட ரொம்ப குறைவு. கோயம்புத்தூருடைய பொருளாதார வளர்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பெரிய தொழில்துறை நிறுவனம் அங்கே இருக்கிறது. அதிகமான ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாவட்டமாக கோயம்புத்தூர் திகழ்கிறது. உயர்ந்த மாவட்ட ஜிடிபி என்கிற அந்த கணக்கை எடுத்துக்கொண்டால் கோயம்புத்தூருடைய மாவட்ட ஜிடிபி என்பது ரொம்ப அதிகம். அதே போன்று ஏராளமான உற்பத்தி வணிக நிறுவனங்கள் அங்கே அதிகமாக இருக்கிறது. இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் நேரடி தொடர்பு கொண்ட ஒரு மாவட்டமாக கோயம்புத்தூர் இருக்கிறது. இப்போ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோயம்புத்தூருடைய பொருளாதார வளர்ச்சியோடு ஒப்பிடுகிற பொழுது மற்ற மாநிலங்கள், ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த புவனேஸ்வர் மாவட்டம், சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ராய்ப்பூர் என்கிற மாவட்டம், ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அலுவார் என்கிற இந்த மாவட்டம் என்பது மிக குறைந்த பொருளாதார வளர்ச்சி கொண்டது என்பதை சங்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப மக்கள் தொகை எடுத்துக்கொண்டாலும் இந்த மூன்று மாவட்டங்களை காட்டிலும் கோயம்புத்தூர் அதிகமான மக்கள் தொகை கொண்டது. அதே போன்று பொருளாதார வளர்ச்சி எடுத்துக்கொண்டாலும் இந்த மூன்று மாவட்டங்களை காட்டிலும் கோயம்புத்தூருடைய பொருளாதார வளர்ச்சி அதிகம். அப்ப மாநிலம் ஒன்றிய அரசு என்ன செய்ய வேண்டும்? கோயம்புத்தூருக்கு முன்னுரிமை கொடுத்து கோயம்புத்தூரிலே மெட்ரோ சேவை இயக்குவதற்கு அவர்கள் அனுமதி தந்திருக்க வேண்டும். மெட்ரோ சேவைக்கு அனுமதி பெற வேண்டும் என்றால் தமிழக அரசாங்கம் பாஜக ஆளுகிற மாநிலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நிபந்தனை. தமிழகத்தில் கல்வி அறிவு மிக்கவர்கள் அதிகம், சிந்தனை செய்யக்கூடிய அறிவாளர்கள் அதிகம். அதனால் அவர்களுடைய அந்த எண்ணம் இங்கே நிறைவேறாது. மெட்ரோ சேவைக்கு அனுமதி வழங்கப்பட்ட இந்த மூன்று மாநிலங்களும் பாஜக ஆளுகிற மாநிலமாக இருக்கிறது. பாஜக ஆளுகிற மாநிலத்திலே குறைந்த மக்கள் தொகை இருந்தாலும் மெட்ரோ சேவைக்கு உண்டான அனுமதி வழங்கப்படுகிறது. மற்ற மாநிலங்களில் எதிர்க்கட்சிகள் அமைந்திருக்கிற மாநிலங்களில் எவ்வளவு மக்கள் தொகை இருந்தாலும் உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படும். ஏனென்றால் நீங்கள் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டின் பிரதமரா அல்லது பாஜக கட்சியின் தலைவரா என்று யோசிக்கக்கூடிய அடிப்படையில் நமக்கு தெரிவது, பொதுவான மக்களுடைய கண்களுக்கு தெரிவது மோடி என்பவர் பாஜகவினுடைய தலைவர் என்பதுதான் முதலாவதாக தெரிகிறது. நாட்டுடைய பிரதமர் என்பது கடைசியாகத்தான் நமக்கு ஞாபகம் வருகிறது. அப்ப அதன் அடிப்படையில் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இந்த மூன்று மாநிலங்களும், ஒடிசா மாநிலம் பிஜேபி ஆளுகிற ஒரு மாநிலமாக இருக்கிறது. அதனுடைய முதல்வர் வந்து மோகன் சாரன் மஜ்கி என்று சொல்லக்கூடிய பிஜேபியினுடைய முதல்வர். அதே போன்று சத்தீஸ்கர் மாநிலத்தில் விஷ்ணுதேவ் சாய் என்று சொல்லக்கூடியவர் முதல்வராக இருக்கிறார். அவர் பிஜேபி கட்சியை சேர்ந்தவர். அதே போன்று அலுவார் ராஜஸ்தான் மாநிலம், இந்த மாநிலத்துடைய முதல்வர் வந்து பஜன்லால் சர்மா, பிஜேபி கட்சியை சேர்ந்தவர். பிஜேபி ஆளுகிற மாநிலத்திற்கு மெட்ரோ சேவைக்குண்டான அனுமதி வழங்கப்படுகிறது. பிஜேபி எதிர்க்கக்கூடிய எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலத்திற்கு அந்த அனுமதி மறுக்கப்படுகிறது என்பதை நம்ம தெளிவாக பார்க்கிறோம். இன்றைக்கு கூட மோடி கோயம்புத்தூரை வந்திருக்கிறார். எல்லா மக்களும் என்ன செய்யறாங்க? கோ பேக் மோடி என்று சொல்லி மோடியை விரட்டக்கூடிய வாசகங்களோடு மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். எனவே தமிழ்நாடு மக்கள் பாஜகவை காலூன்ற விடமாட்டார்கள் என்பதை தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சங்கிகள் இதனை புரிந்து தெளிந்து அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் சங்கித்தனத்தை செய்யாமல் இந்த நாட்டோடு இணங்கி வாழக்கூடிய மக்களாக மாற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம்.